நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் சாலை நந்தனத்தில் வந்து ஏற்கனவே இது வந்து போர்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போர்டு வந்து புதுசாக வச்சுருக்காங்க. எப்படி வச்சுருக்காங்க? பசும்பொன் முத்துராமலிங்க சாலைன்னு வச்சுருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் அரசாணை இருக்குது. அரசாணை இருக்கின்ற பொழுது இதை மட்டும் இங்கே என்ன செயல்படுறீங்க அப்படின்னா, நந்தனத்தில் இருக்கக்கூடிய ஐயா முத்துராமலிங்க தேவருடைய சாலை, ஒரு சாலைக்கு பேர் வந்து நாலு பேர் இருக்கு. சேமியர் சாலை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலை, பசும்பொன் முத்துராமலிங்கனார் சாலை, பசும்பொன் முத்துலிங்கம் சாலை, முத்துலிங்கம் சாலை, இப்படி இத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க. ஒரு அதிகாரி வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட அதிகாரி வந்து இதெல்லாம் பார்க்குறது அவங்களுடைய வேலை. ஒரு ரோட்டுக்கு நாலு பேர் வச்சு ஒரு ஒரு லெட்டர் வருமா? இல்லை புரியல, இது என்ன வன்மன்னு புரியல. அதில் மேம்பாலத்தில் என்ன பேர் இருக்கு? ஜி கே மூத்தார் பேர் இருக்கு. அதை மாற்றி அமைக்க முடியுமா? அந்த பக்கம் ஒரு பேர், அந்த பக்கம் ஒரு பேர் வைக்க முடியுமா? அப்போ தொடர்ந்து இது போல அந்த தேவர் சொல்லக்கூடிய இதை போறவங்களுக்கு என்ன பிரச்சனை? இது வந்து நான் வந்து மாநகராட்சியை வன்மையாக கண்டிக்கிறேன். மாநகராட்சி நிர்வாகத்தை, அந்த ஏரியா உட்பட்ட நிர்வாகத்தை தொடர்ந்து இது போல செயல்பட்டு இருக்காங்க. ஏற்கனவே தேவர்னதை அழிச்சாங்க, திருப்பி நாங்கள் புதுக்கோட்டை வைக்கிறதுக்கு சொன்னோம். அதில் முத்துராமலிங்கம் சாலைன்னு போட்டிருக்குது. இங்கே முத்துராமலிங்கனார் சாலை பார்க்குறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்ட கால்நடைத்துறைக்கு சொந்தமான அலுவலகத்துக்கு போகிற வழி. இந்த போர்டில் வந்து நந்தனா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தா தேவர் சாலைன்னு இதில் இருக்கு. இதே அங்கே வந்து மாநகராட்சி போர்டில் என்ன வச்சிருக்காங்க? பசும்பொன் முத்துராமலிங்க சாலைன்னு வச்சிருக்காங்க. ஏற்கனவே தேவர்ன்றதை அழிச்சிருந்தாங்க. நம்ம போய் லெட்டர் கொடுத்து அதை மாற்றிருக்கிறாங்க. ஆனால் மாத்திரம் என்ன பண்ணியிருக்காங்க? முத்துராமலிங்கம் சாலைன்னு மொட்டையாக போட்டிருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலைன்னு சொல்லி அரசாணை இருக்கின்ற பொழுது ஒரு ஒருத்தங்க எப்படி ஒரு கார்பரேஷன்ல மாநகராட்சியில் எப்படி மாற்றி மாற்றி வைக்க முடியும்? அரசாணை இருக்கு, முத்துராமலிங்க தேவர சாலைன்னு அரசாணை இருக்கு. அதை போட்டு வைக்கிறதுக்கு மாநகராட்சிக்கு என்ன வழின்னு கேட்குறேன். அதே பேர் வைக்கணும் இதுக்கு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலை என்பதை இந்த ரோடு அரசாணை வெளியிடப்பட்டது. அதை தொடர்ந்து செயல்படுத்த சொல்லி pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இது போல நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் இங்கே ஐயா தேவர் சிலைகிட்ட போராட்டம் அறிவிக்கப்படும். pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக முதல்வருக்கு இது போய் சேரணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.